உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் சேர்ந்த டே ஒன்லேயே நாம் சொல்லியிருந்தோம், இது ஆதவ் அர்ஜுனாவும் சபரீசனும் சேர்ந்து நடத்தும் நாடகம் அப்படின்னு. அந்த நாடகத்தோட தொடர்ச்சியா விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டது. அதோட தொடர்ச்சியா அவர் தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சது. இது எல்லாமே எவ்வளோ பெரிய நாடகம், திராவிட மாடல் நாடகம் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பார்த்துட்டு போகிறோம். இதில் கேவலத்தோட உச்சம் என்னன்னா, அரசியல்வாதிகள் இந்த மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கு, பிற கூட்டணிகளை பிரிக்கிறதுக்கு திமுகவினர் எவ்வளவு யோசிச்சிருக்காங்க, எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த அறிவு, இந்த யோசனை, இந்த புத்தி, இது எல்லாத்தையும் இந்த மண்ணை முன்னேற்றதுல, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யறதுல சிந்திச்சிருந்தீங்கன்னா மக்கள் தானாவே உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அதை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டத்தனம் இதையெல்லாம் பண்ணியே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதோட விளைவு அப்படிங்கிறது தான் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் GK மணி அவர்களை ஸ்டாலினால இயக்கப்படுறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நேற்று பாமக தலைவர் GK மணி சட்டசபையில் பேசும்போது, பெரியார் பேர்ல பல்கலைக்கழகம் இருக்கு, அண்ணா பேர்ல பல்கலைக்கழகம் இருக்கு, எம்ஜிஆர் பேர்ல பல்கலைக்கழகம் இருக்கு, ஆனா கருணாநிதி அவர்களோட பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இதை உண்மையிலேயே எப்படி சிரிக்காம சொன்னாங்க அப்படிங்கிறத சத்தியமா தெரியல. 10.5% இடஒதுக்கீட்டை கேன்சல் பண்ணி அந்த வன்னியர் சமூகத்துக்கு துரோகம் செய்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கிட்ட அவரோட அப்பாவுக்கு பல்கலைக்கழகம் இல்லை அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலம், யோசிச்சு பாருங்க. இதை வன்னியர்கள் மன்னிப்பாங்களா உங்களை? சொல்லப்போனா இன்னைக்கு கோகாமணியை அதிகம் சமூக வலைதளங்கள்ல வசைபாடிக்கிட்டு இருக்கிறது, திட்டிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினர் தான். காரி துப்பிட்டு இருக்காங்க என் சமூக வலைதளத்தை பார்க்க முடியல. ஏன் இவன் லேம் போஸ்டை காரால தள்ளுறான் அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி தான் இந்த ஆள் பாமக காரரா இல்லை திமுக காரரா எதுக்கு முட்டு கொடுக்கிறார் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. GK மணி பேசினதுக்கு பின்னணியில் ஸ்டாலின், ஆதவ் அர்ஜுன், சபரீசன் இவர்களுடைய சூழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இந்த சூழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பலியாக போகுதா இல்ல திருமாவளவன் பலியாக போறாரா அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டா பேசுவோம். திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வெளியில இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுக bjp கூட்டணியில தான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது இணைய போகுது, அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த சூழல்ல இந்த ஸ்டாலின், சபரீசன், ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாம் சேர்ந்து போட்ட திட்டம் என்ன அப்படின்னா, வட மாவட்டங்களில் பெரிய அளவில் வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் பாமகவும் விசிகாவும். இதில் விசிகாவை விட பாமகவோட வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ விசிகா திமுக கூட்டணியில் இருக்கு. அதை விட வட மாவட்டத்தில் சற்று கூடுதல் வாக்குகள் வைத்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இணைஞ்சா நிச்சயமா அதிமுக ரொம்ப சுலபமா ஜெயிப்பாங்க. அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கோகாமணியை தட்டி தூக்கியிருக்காங்க. கோகாமணி மூலமா கோகாமணிக்கு ஸ்டாலின் கொடுத்த அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணிக்குள்ள எப்படியாவது பாமகவை கொண்டாடணும். இது உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். இல்லை ஆல்ரெடி அங்கே விசிகா இருக்கே, பாமக எப்படி அங்கே போவோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது உண்மைதான், உங்கள் கேள்வி நியாயமானது தான். ஆனால் தன்னோட கூட்டணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருமாவளவனை பலி கொடுக்க தயாராயிருச்சு சபரீசன் ஆதவ் அர்ஜுனா கூட்டணி அப்படிங்கிறதான் இங்கே நம்ம சொல்றோம். என்ன காரணம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி திமுகக்குள்ள வரணும். அப்போ வட மாவட்ட வன்னியர்கள் ஓட்ட பூரா பாட்டாளி மக்கள் கட்சியை காட்டி நாம வாங்கிடலாம். விசிகா வெளியே போயிடும். ஆனால் விசிகா bjp இருக்கிறதால அதிமுக கூட்டணிக்கு போகாது. அப்ப விசிகா வந்து ஆதவ் அர்ஜுன் மூலமா பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு போகும். எப்படி பார்த்துங்க, இப்ப விசிகா திமுக கூட்டணிக்குள்ள இருந்தா பாமக கண்டிப்பா admk போகும். பாமகவை dmk இழுத்துட்டா விசிகா admk கூட்டணிக்கு போகாது. அந்த வாக்குகள் திமுகவுக்கு எதிராக விழாம தமிழக வெற்றி கழகத்தால பிரிக்கப்படும். அந்த அடிப்படையில நாம வட மாவட்டத்தில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கணக்கோட அடிப்படை தான் கோகாமணிக்கு நல்ல செட்டில்மெண்ட் ஆயிருக்கும் போல இருக்கு. கோகாமணியை கூப்பிட்டு வச்சு இப்பையிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதோடைய பின்னணியில தான் அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் நடந்த அந்த பிரச்சனை இதை எல்லாத்தையும் தூண்டிவிட்டதும் கோகாமணி அப்படிங்கிறத நாம சொல்றோம். இது மட்டும் இல்லாம நாம டே ஒன்ல இருந்தே சொல்றோம், ஆதவ் அர்ஜுனா திமுக விட்டு விலகி வந்து விசிகாவில் இருந்த அன்னையிலன்னு சொன்னோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு போன அன்னைக்கு கூட சொல்லல, அதுக்கு முன்னாடியே நாம சொல்லிட்டோம் இது ஒரு டிராமா அப்படின்னு. ஏன்னா மேடைக்கு மேடை திமுக குடும்பத்தை பத்தி தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்க ஆதவ் அர்ஜுன் அதன் பிறகு சபரீசனை கிட்டத்தட்ட 7 முறை ரகசியமா சந்திச்சிருக்கார். இது எல்லாமே ஒரு டிராமா. இந்த டிராமாவில் பலியாக போறது திருமாவளவனா பாட்டாளி மக்கள் கட்சியா? திருமாவளவன் கிட்டத்தட்ட திமுக கூட்டணியோட கொத்தடிமையாவே மாறிட்டார். 10 நாளைக்கு ஒருக்க எங்க கூட்டணி வலுவா இருக்கு, எங்களை பிரிக்க தேவையற்ற முயற்சிகள்லாம் நடக்குது, இப்படி எல்லாம் பேசியிருந்தார். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சதால திருமாவளவன் கடும் கோபத்தில் இருக்கார். நேற்று ஜி.கே. மணி பேசினதுலேருந்து அப்பட்டமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு, ஓகே பாமக உள்ள இழுக்கிறாங்க, நம்மளை வெளியே தள்ள போறாங்க போல இருக்கே அப்படின்னு. விசிகாவுக்கு தெளிவாகவே தெரியும், விஜய் பக்கம் போனா நாம ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது. விஜய் அவர்களோட கட்சியோட ஒரே பலம் என்ன தெரியுங்களா? அவங்களோட பலம் யாருக்குமே தெரியாது, அதுதான் அவர்களோட பலம். அதை தாண்டி எந்த பலம் அப்படிங்கிறதும் இல்லை.
ரசிகர்கள் ஓரளவுக்கு இருக்காங்க அப்படின்னாலும் அது பெரிய தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது உண்மை. அந்த அடிப்படையில் திருமாவளவன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும், விஜய் பக்கம் போனால் நமக்கு நடுத்தரு நிச்சயம் அப்படின்னு. அதனால தான் bjp கூட்டணியை அதிமுக மறுபரிசீலனை செய்யணும் மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு 4 நாளைக்கு ஒருக்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது bjp கூட்டணியை மறுபரிசீலனை admk செஞ்சுட்டா நாம இங்கே ஒடியாந்து ஜாயிண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு இதே மனநிலையில தான் வைகோ அவர்களும் இருக்காரு. இந்த அடிப்படையில் திமுக கூட்டணியில் பாமக in, VCK out. VCK out ஆகி எங்கே போக போகுது? வேற வழியே இல்லை. டிவிகே கூட vck போனால் தமிழகத்தை விட்டே vck Out அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் அப்படிங்கிறதும் இல்லை. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போர் சூழல், போர் மேகம் அப்படிங்கிறது சூழ்ந்திருக்கு. இப்போ இந்த போர் மேகம் சூழ்ந்ததால இந்திய இராணுவம் களமிறங்க தயார் நிலையில் இருக்கு. ரெட் ஃபைல் அப்படின்னு சொல்லுவோம், சிகப்பு நிற ஃபைல் அப்படிங்கிறது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது போர்க்காலத்தில் தான் முக்கியமான டாக்குமெண்ட்கள் சிகப்பு நிற ஃபைலில் ஜனாதிபதியை சென்று அடையும். நேற்று பாகிஸ்தான் இராணுவம் அத்துமீறி துப்பாக்கி சூடு எல்லாமே நடத்தியிருக்காங்க. இந்த போர் சூழல் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? அதுக்கு முன்னாடி என்னையே தமிழ்நாட்டை கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்கு. திமுகவுக்கு 200 ரூபாயை வாங்கிக்கிட்டு லாலி பாடக்கூடிய பலர் bjp எதிர்க்கிற அப்படிங்கிற பேர்ல தீவிரவாதிகளை ஆதரிக்கிற மாதிரி பதிவுகள் போட்டவங்க எல்லாமே அச்சத்தில் உறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட போறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள என்ஐஏவோட ஆட்டம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. அது தொடர்பான முழு டீட்டெயிலோட உங்ககிட்ட அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பேசுவோம்.